Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான யம்மியான நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த பிளேட்டில் இவ்வளோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இது எல்லாமே தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 4லிருந்து 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அந்த ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் அதோட நம்ம ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீதி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வெங்காயத்தையும் சேர்த்து அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல தேங்காய், அதோட ஒரு 4-5 முந்திரி பருப்பும் கொஞ்சமாக கசகசா போட்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கசகசா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கிரேவி நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு பல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் தோல் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா மிளகு, ஜீரகம், சோம்பு, அதை இதோட சேர்த்துக்கலாம். அதை இதோட சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இப்போ நான் மிளகு, ஜீரகம் அந்த கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா அதை சேர்த்துக்கிட்டேன். நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நல்லா வீடே கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளியும் நல்லா மசிய வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நண்டை இதோட சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டாலே சூப்பரான எம்மியான நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தலை தலைன்னு கொதித்து வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக சூப்பராக ஒரு நண்டு கிரேவி. நான் மூடி போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் வேக வச்சேன். நண்டு அழகாக வெந்து வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக வெந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sastik illam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வருங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும் இந்த நண்டு கிரேவி. இது சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye friends. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க.